இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வாழைத்தண்டு கூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழைத்தண்டு கூட்டு தான். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ இந்த கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து வாழைத்தண்டு தான் எடுத்திருக்கோம். இது இப்போ எப்படி பொரியல் பண்ணணுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம நறுக்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி ஓரங்களில் உள்ள பட்டைகளை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதை சுற்றி உள்ள தண்டுகள்லாம் இந்த மாதிரி தான் நறுக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி நம்ம ஓரங்களில் உள்ள இந்த தண்டு ஓரத்தில் உள்ள இதை எல்லாம் பட்டையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம அந்த வாழைத்தண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி இதில் நார் ஒவ்வொரு இதில் நார் வரும். நார் வந்தால் நாரை எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எல்லா வாழைத்தண்டையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பொடி பொடி நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சைஸ் சிறுசு பெருசு எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நம்ம கட் பண்ணி தண்ணியில் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியில் நம்ம சேர்த்தோம்னா அந்த தண்டுகள் வந்து நல்லா கருக்காமல் இருக்கும். ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் கழுவிட்டு ரெண்டாவது வந்து அரிசி த அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்தோம்னா தண்டு நல்லா வெள்ளையாகவே கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா தண்டுகளையுமே நறுக்கி நம்ம தண்ணியில் சேர்த்துக்கணும். நான் எடுத்த வாழைத்தண்டுகள்லாம் இப்போ எல்லாமே நறுக்கி அரிசி கழுவுன தண்ணியில் நம்ம கழனி சொல்லுவோம்ல, அந்த கழனியில் நம்ம இதை ஊற வச்சிடணும். அப்போ தான் தன் தண்டுகள்லாம் வந்து கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். இதை இப்போ ஒரு குச்சியாவது இப்போ ஒரு பணியார கம்பியாவது விட்டு இந்த மாதிரி லைட்டாக அப்படியே சுற்றிடணும். இப்படி சுற்றையில் உள்ளே ஒரு நார் ஒன்று ரெண்டு இருந்தாலும் இந்த கம்பிலே சுற்றி வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணிங்கன்னா போதும். இப்போ சுற்றி எடுத்ததில் லைட்டாக ஒன்று ரெண்டு நார் இருந்தாலும் இந்த மாதிரி வந்துடும். இதை இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ அதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடணும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, இது மூணையுமே சேர்த்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு அதோடு சேர்த்து சின்ன சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல்லு எடுத்துருக்கேன். அதையும் நம்ம சேர்த்து எல்லாமே ஒன்றா நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ வெங்காயம், ஜீரகம், சோம்பு எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து வாழைத்தண்டை வந்து நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா பருப்பு வந்து பாசி பருப்பு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் கம்மியாக இது இதில் ஒரு கொஞ்சம் இதில் கொஞ்சம் நான் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பும் பாசி பருப்பும் நம்ம ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம அந்த ப வாழைத்தண்டுக்கு சேர்க்க போகிறோம்.
இப்போ வாழைத்தண்டு இப்போ பருப்பும் நான் கழுவி உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் நம்ம இதில் உள்ளே சேர்த்துடலாம். இந்த மசாலா சேர்த்து செய்கிறது தான் இந்த வாழைக்காய் கூட்டு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து உடம்புக்கும் அவ்வளோ நல்லது இந்த வாழைத்தண்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இப்போ வாழைத்தண்டு அளவு கரெக்டாக இருந்தால் போதும், தண்ணி ரொம்ப தேவையில்லை. இப்போ இதில் இதுக்கு வந்து உப்பும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இப்போ நம்ம ஒரு விசில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசிலேருந்து மூணு விசில் வரையும் வச்சா போதும். இப்போ குக்கரில் நம்ம மூடி போட்டு நம்ம விசில் வச்சுட்டு பார்க்கலாம். மூணு விசில் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் ஒரு கால் மூடி அளவு தேங்காய் அரைச்சி நம்ம இதில் சேர்த்துடலாம். திருகி சேர்ப்பாங்க, நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கிறது தான் அது நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து வாழைத்தண்டு தாளிப்புக்கு தான் நம்ம இப்போ பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் அதை காயவும் கொஞ்சம் கடுகு, அடுத்து வெங்காயம், ஒரு ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை தாளித்து நம்ம இந்த வாழைத்தண்டில் நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டோடையும் சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இது சப்பாத்திக்கெல்லாம் நம்ம குருமா மாதிரி இது வந்து வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். உடம்புக்கும் அது அவ்வளோ நல்லது. வகுத்தில் குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு மெயினாக வந்து வாழைத்தண்டு வந்து சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமானது. இப்போ வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.